ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோடய டாப்பு தான். இன்றைக்கி தைக்கிறதுக்கு துணி இல்லை. அதனால் வந்து சரி இன்றைக்கி தைக்கிறதுக்கு துணி இல்லை, நம்ம ஏன் இன்றைக்கி நாளை வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் இந்த நாளை வேஸ்ட் பண்ணலை. இது என்னோடய சாரீ தான், நான் ரொம்ப இஷ்டப்பட்டு வாங்கினது. க நான் கொஞ்சம் குண்டானதால் இது எனக்கு வந்துட்டு சாரீ அந்த முன்னாடி கொசலம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபில்ட்டு வரவே இல்லை. அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தான் வந்துச்சு. அப்படி வந்ததால் இந்த சாரீ எனக்கு இப்போ தூக்கி போடுறதுக்கும் மனசு இல்லை, யாருக்கிட்டேயும் கொடுக்கறதுக்கு இஷ்டமே இல்லை. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ இது. சரி தப்பாக நினச்சிக்காதீங்க, யாருக்கிட்டையும் கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னதால் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. நான் கொடுத்தா நான் முடிஞ்ச வரைக்கும் நல்லா இருக்கிற புடவையாக கொடுப்பேன். இது நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. நான் ஒரு மூணு நாலு முறை கட்டியிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி இது கட்டலை. இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின சாரீ தான். இது நான் வாங்கினப்போ நானூறுபாய்க்கு தான் வாங்கினேன். இருந்தாலும் இந்த சாரீ எனக்கு கீழே போடுறதுக்கு இஷ்டமே இல்லை. இது என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா தான் சரி இதை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணுவானே, நம்மளுக்கு ஒரு டாப்பாக தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ரெண்டு டாப்பாகவே எனக்கு வந்துச்சு. ஒரு டாப் மட்டும் நான் தைச்சிட்டேன். வீடியோ எண்டில் வந்து நான் அந்த டாப்பை எப்படி தைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது நல்லா இருந்துச்சு. தைச்ச பிற்பாடு எனக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம டாப்பாக தைச்சிட்டோம்னா இது கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு போடலாம். இது ஏன் தூக்கியும் விசாட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு இல்லாமல் இதை தைச்சேன். ஆனால் ரொம்ப நான் ரொம்ப ரொம்ப நல்லா வந்துச்சு. நம்மளுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக நம்ம நினச்சிட்ருக்கோம். சில டைமில் நம்மளுக்கு துணியே வரலையே, வேலையே இல்லையே, நம்ம எப்படிரா லைஃப் ரன் பண்ண போகிறோன்னு. முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி நம்ம துணியை நம்ம தைச்சிப்போம். நம்ம துணியை நம்ம தைச்சிக்கிட்டு இருந்தோன்னா அந்த டைமில் நம்மளுக்கு வந்து நிறையா துணி வரும். எனக்கு வேலையே இல்லாத டைமில் இது மாதிரி தான் என் துணியை நானே தைச்சிப்பேன். அப்படி தைச்சிக்கிட்டு இருக்கும்போது என் துணியை முழுசாக கூட தைச்சி கூட முடிக்க மாட்டேன். அதுக்குள்ளே எனக்கு வந்து கஸ்டமருங்க துணி கொடுத்துருவாங்க. அதனாலேயே எனக்கு வேணும்னே வந்து நான் துணியை தைக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எப்படியும் நம்மளுக்கு வந்து கஸ்டமருங்க துணி தந்துடுவாங்க, நம்ம துணியை தைச்சா எங்கேருந்து தான் மூக்கு வேர்க்குமோ அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணத்தில் நான் இந்த டாப்பை தைக்க ஆரம்பித்தேன். இது தைக்க ஆரம்பித்த உடனேவே எனக்கு கஸ்டமருங்க வந்து துணியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்மளுக்கு யாரும் துணி கொடுக்க மாட்டாங்க, நம்ம யாரும் அதை யாரும் தைக்க மாட்டோம்னு. ஏன் நம்ம அடுத்தவங்க துணியை எதிர்பார்க்கணும்? நம்ம துணி வந்துட்டு இருக்குது. நம்ம துணி இருக்கும்போது நம்ம வந்து அடுத்தவங்க துணிக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல. அடுத்தவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வரலையே வரலையேன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல. நம்ம தைக்கிறத பார்த்து இந்த பொண்ணு தைச்சிக்கிட்டு இருக்குது எந்த நேரமும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தைக்கிறத பார்த்து நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வருவாங்க. நான் சென்டரில் ஒரு மூணு மாதம் மெடிக்கலு இஷ்யூ வந்துச்சு. அதனால் நான் மூணு மாதம் கடையை மூடி இருந்தேன். மறுபடியும் போய் நான் கடையை திறந்தப்போ சுத்தமாக ஒரு கஸ்டமர் கூட எனக்கு வரல. யாரும் வந்த க ரெகுலர் கஸ்டமரே வந்து வரல எனக்கு. அங்கங்கே வேறு வேறு கடையை பார்த்துட்டு போயிட்டாங்க. மூணு மாதன்றது சின்ன விஷயம் இல்லை. நான் தச்சிக்கிட்டு இருந்தேன், நல்லா தைப்பேன், நல்லா துணி நிறைய பேர் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போதே எனக்கு வந்து துணி வரல. அப்படி வரலன்னும் போது நான் கவலைப்படலை. ஒரு நாள் கொஞ்சம் சோகமாக இருந்தேன். துணி கொடுக்கலையே, இது மாதிரி நம்மளுக்கு துணி வராதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணேன், உட்காரல. என் துணியை எடுத்து, எந்த பழைய சாரீங்களாம் எடுத்து ஒரு ஃப்ராக்கோ இல்லை எனக்கு ப்ளவுஸோ எங்கள் அம்மாவுக்கு ப்ளவுஸோ அப்படி தைக்க ஆரம்பித்தேன். அப்படி தைக்க ஆரம்பித்த உடனேவே கொஞ்ச நாள் ஒரு மூணு நாள் நான் தைச்சேன். பல்லை கடிச்சிக்கிட்டு என்னை என் துணியை தான் தைச்சேன், அடுத்தவங்க துணியை நான் தைக்கல. அப்படி தைச்சிக்கிட்டு இருக்கும்போதே கஸ்டமருங்க எனக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் உனக்கோசரம் வெயிட் பண்ணேன், நீ வருவேன்னு தான் வெயிட் பண்ணேன், நீ வருவேன்னு தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கஸ்டமரும் வந்தாங்க. வெயிட் பண்ணியிருந்து வந்தாங்க சில பேர். சில பேர் வந்துட்டு புது கஸ்டமரும் வந்தாங்க. அப்படி வந்த பிற்பாடு தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாயிடுச்சு. சரி, எப்படியோ நம்மளை விட்டு போகலை யாரும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்துச்சு. இல்லை புதுசாக நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா கூட இதை மனசில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வர்றது நம்மளுக்கு வந்தே வரும். ஆனால் நம்ம கொஞ்சம் அதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம மிஷினை விட்டு தள்ளியே நம்ம உட்காந்துருந்தோம்னா நம்மளுக்கு வந்து யாரும் புதுசாக கொடுக்க மாட்டாங்க. மிஷினில் உட்காந்து ஏதாவது ஒன்று செய்யுங்க. உங்கள் துணி தைங்க, உங்கள் அம்மாவது, உங்கள் வீட்டில் இருக்க சிஸ்டர்து அவங்கள தைங்க, அவங்களது தைங்க. தைச்சாவே உங்களுக்கு துணி வர ஆரம்பிச்சிரும். அதனால் நம்பிக்கையை கைவிடாமல் நீங்கள் உங்கள் துணி இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட துணியை தைக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு துணி வரும். இதுதான் பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஃபினிஷிங்கு. டாப் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு டாப்பில் மட்டும் முந்தானி வச்சேன், இன்னொரு டாப்பில் முந்தானி வராது. அது கொஞ்சம் அந்த பார்டரோட மட்டும் ப்ளைனாக தைச்சிருக்கேன். பின்னாடி கயிறு நாட்டு வச்சு தைச்சிருக்கேன். இது ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.